வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் Prince. இன்றைக்கி ரயில் கணக்குகளில் எட்டாவது சம் பார்க்க போகிறோம். ஒரு ரயிலானது 42 கிலோமீட்டர் பெர் மணி வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. அது ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து புறப்பட்டு மற்றொரு இடத்தை 5 மணி நேரத்தில் அடைகிறது. ரயிலின் பாதையில் ஒவ்வொரு 60 மீட்டர் இடைவெளியிலும் மின்கம்பங்கள் அமைக்கப்பட்டிருந்தன எனில் ரயிலானது எத்தனை மின்கம்பங்களை கடந்து சென்றிருக்கும்? பார்க்க தான் சம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸியான சம். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? வேகம் கொடுத்துருக்காங்க, நேரம் கொடுத்துருக்காங்க. நம்ம தூரம் கண்டுபிடிச்சிட்டு ஒவ்வொரு 60 மீட்டர் இடைவெளியிலும் மின்கம்பங்கள் அமைக்கப்பட்டிருக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து டிவைட் பண்ணால் நமக்கு எத்தனை மின்கம்பங்கள் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிடும். வாங்க சம்குள்ளே போகலாம். ஸோ வேகம் கொடுத்துருக்காங்க, நேரம் கொடுத்துருக்காங்க, நம்ம தூரம் கண்டுபிடிக்கணும். தூரம் formula distance equal to speed into time. Speed 42, time 5. So multiply பண்ணால் என்ன வரும்? 210. சரியா? 42 இன்ட்டு 5 210 கிலோமீட்டர். டிஸ்டன்ஸ் வந்து 210 கிலோமீட்டர். நமக்கு அது போலோட டிஸ்டன்ஸ், மின்கம்பங்களோட டிஸ்டன்ஸ் மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணிடுவோம். 210 கிலோமீட்டரை மீட்டராக மாற்றணும்னா 1000ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 3 zeros add பண்ணுறோம். 2140 வரும். சரியா? மொத்தம் 4 ஜீரோ வரும். சரி, நெக்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? மின்கம்பங்களோட இடைவெளி 60 மீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் எண்ணிக்கை என்ன வரும்? நமக்கு எவ்வளோ மொத்த தூரமோ அதை இந்த 60ஆல் டிவைட் பண்ணால் வரும், +1. ஏன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு மின்கம்பம் இருக்குது. சரியா? ஸ்டார்டிங்கில் ஒரு மின்கம்பம் இருக்குது. ஸோ +1 ஆட் பண்ணணும். 0 0 கட் ஆகும். மீதி 21,000 இருக்கும். 6ஆல் கட் பண்ணால் என்ன வரும்? 6ஐ வந்து 3ஆல் கட் பண்ணுங்கள் முதல்ல. 2 வரும். மேலே கட் பண்ணால் 7 7, அடுத்தது 3 0 மீதி இருக்கும், அப்படியே போட்டுருங்க. நெக்ஸ்ட் 2ஆல் கட் பண்ணால் 3500. 3500ஐயும் +1ஐயும் ஆட் பண்ணால் என்ன வரும்? 3501. ஸோ மொத்தம் 3501 மின்கம்பங்கள் இருக்கின்றன. நன்றி மாணவர்களே.